நீங்கள் நினைத்துப் பாருங்கள், 2000 ஆண்டுகளுக்கு முன் சென்றால் என்ன ஆகும்? 3 ஆராய்ச்சியாளர்கள் மர்ம கல்வெட்டில் மறைந்த ரகசியம் கண்டுபிடித்தார்கள். அது கால இயந்திரத்திற்கான சாவி. ஆனால் அந்த பயணம் ஒரு சாதாரண பயணம் அல்ல. ஒரு கொடிய மிருகங்கள், அமானுஷ்ய சித்தர்களாலும் தெரியாத தீவுகளால் நிரம்பிய ஒன்று. ஒரு தவறான அடி எந்த காலத்திலும் சிக்கிக் கொள்ளலாம். அவர்கள் சோழர்களின் வீரத்தையும் பெருமையும் காண்பார்களா? அல்லது வரலாற்றின் இருண்ட பக்கத்தில் விழுந்து விடுவார்களா? அவர்கள் பயணம் நம் வரலாற்றை மாற்றுமா? காலத்தை வெல்லும், வரலாற்றை மீட்கும் பயணம் இதோ தொடங்குகிறது. Cholas mission Episode 1, மர்ம குகையின் அழைப்பு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் அடர்ந்த காடு அது. இலைகளின் சலசலப்பும் தவிர வேறு சத்தம் இல்லை. அந்த அமைதியை கிழித்துக் கொண்டு Sasi, Nila மற்றும் Abiman மூவரும் தங்கள் ஆராய்ச்சிப் பயணத்தை தொடர்ந்தனர். Sasi ஒரு சிறந்த மொழியியலாளர் மற்றும் எலக்ட்ரானிக் டிவைஸ் மற்றும் டெக்னாலஜியில் கைதேர்ந்தவர். எப்படியாப்பட்ட அசாதாரண சூழ்நிலையிலும் கையாளக்கூடிய திறன் படைத்தவன். நிலா குழுவின் உயிர்நாடி. அவளது புத்திசாலித்தனம், துல்லியமான கணக்கீடுகள் மற்றும் எதையும் தீர்க்கமாக யோசிக்கும் திறன் பல சமயங்களில் அவர்களுக்கு உதவியிருக்கிறது. அவளது கையில் இருந்த GPS கருவி காட்டிற்குள் வழி தவறிவிடாமல் அவர்களை வழிநடத்தியது. Abiman இந்த மூவரில் மிகவும் துணிச்சல் மிக்கவன், உடல் திறன் கொண்டவன், எந்த சவாலையும் எதிர்கொள்ளத் தயங்காதவன். காடு, மலை, கரடுமுரடான பாதைகள் என எதற்கும் சளைக்காமல் முன்னேறும் அவனது திறமைக்கு ஈடு இணையே இல்லை. அவனது பையில் பாதுகாப்பு உபகரணங்களும் இருந்தது. Sasi இன்னும் எவ்வளவு தூரம்தான் போகணும் என்று கேட்டால், நிலா, தெரியல நிலா, இந்த மேப்பில் ஒரு இடம் குறிப்பிட்டிருந்தாங்க, ஆனா இதுவரைக்கும் எந்த அடையாளமும் தென்படல. Sasi தனது பழைய நிலவரைப்படத்தை மீண்டும் சரிபார்த்தான். Abiman மரக்கிளைகளை விலக்கிக் கொண்டு முன்னேறினான். கவலைப்படாதீங்க, எங்கேயோ ஓர் இடத்துல தான் இருக்கணும், நம்ம தேடினது கிடைச்சிடும். அவனது குரலில் நம்பிக்கை ஒலித்தது. திடீரென Abiman சற்று தயங்கி நின்றான். அங்க பாருங்க என்று தனது கையை நீட்டினான். அவர்கள் முன் செங்குத்தான பாறைகளுக்கு நடுவே புதர் மண்டிய ஒரு பெரிய குகை வாயில் தெரிந்தது. அங்கே செல்வது என்பது அவ்வளவு எளிதல்ல. Abiman தன் பையில் இருக்கும் கயிறினை அந்த பாறையின் மீது வீசினான். அந்த கயிறு இரு பாறைக்கும் நடுவில் சிக்கிக் கொண்டது. அதன் பின்னர் மூவரும் கயிற்றின் மீது தொங்கிக் கொண்டு சென்றனர். பயப்படாதீங்க, பார்த்து வாங்க என்று கனத்த குரலுடன் சொன்னான் Abiman. அப்போது அந்த கயிறு பாறையின் மீது பட்டு அறுந்து விடுகிறது. நிலா அந்த பள்ளத்தில் விழும்பொழுது ஒரு மரக்கிளையை பிடித்துக் கொண்டாள். நிலா, நிலா என்று கத்தினான் Sasi.
சசி தனது டிவைஸை எடுத்து நிலாவின் சோர்வான கைகளுக்கு ஒரு எலக்ட்ரிக் எனர்ஜியை கொடுத்தான். அபிமன் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல் கயிறை எடுத்துக்கொண்டு பள்ளத்தில் குதித்து நிலாவை காப்பாற்றினான். அப்பா, எப்படியோ தப்பிச்சிட்டோம் என்று சோர்வான குரலுடன் சொன்னாள் நிலா. மூவரும் சற்று நேரம் ஓய்வு எடுத்துவிட்டு அந்த குகையை நோக்கி புறப்பட்டனர். அந்த குகையின் அமைப்பே ஏதோ ஒரு மர்மத்தை மறைத்து வைத்திருப்பது போல இருந்தது. இதுதான் நம்ம தேடின இடமா இருக்குமோ? சசி ஆச்சரியத்துடன் கேட்டான் சசி. மூவரும் மெதுவாக குகையின் உள்ளே நுழைந்தனர். உள்ளே இருள் சூழ்ந்திருந்தது. நிலா தனது டார்ச் லைட்டை ஆன் செய்தாள். அதன் வெளிச்சத்தில் குகையின் சுவர்களில் சில பழங்கால எழுத்துக்களும் விசித்திரமான குறியீடுகளும் தென்பட்டன. சசி, இதை நீதான் பார்க்கணும். நிலா ஆர்வத்துடன் எழுத்துக்களை நோக்கி டார்ச் லைட்டை அடித்தாள். சசி ஒரு பழைய புத்தகத்தை எடுத்துக்கொண்டு எழுத்துக்களை உற்று நோக்கினான். இது சங்க காலத்து எழுத்துக்கள் மாதிரியே இருக்கு. ஆனா சில குறியீடுகள் வித்தியாசமா இருக்கு. அவன் தனது விரலால் குறியீடுகளை தொட்டு பார்த்தான். இது ஒரு வகையான வழிமுறை மாதிரி இருக்கு. ஒரு கடல் வழி பயணத்தை குறிக்குது. கடல் வழிப்பயணமா? இந்த காட்டுக்கு நடுவுல ஒரு கடல் பயணத்தை பத்தி எதுக்கு குறிச்சிருக்காங்க? அபிமன் குழப்பத்துடன் கேட்டான். இது வெறும் வரைபடம் இல்லை அபிமன். இது ஒரு காலங்கடந்த பயணத்திற்கான குறிப்பு மாதிரி தெரியுது. சசி மேலும் ஆராய்ந்தான். இந்த குறியீடுகள் ஒரு குறிப்பிட்ட திசையையும் சில நட்சத்திரங்களையும் குறிக்கின்றன. இது ஏதோ ஒரு தீவை நோக்கிச் செல்லும் பாதைன்னு நினைக்கிறேன். நிலா தனது டேப்லெட்டில் அந்த குறியீடுகளை புகைப்படம் எடுத்தாள். நட்சத்திரங்கள், திசை, சசி சொல்றது சரிதான். இது ஒரு படகோட்டிக்கு வழிகாட்டுற மாதிரி இருக்கு. ஆனா எதுக்கு இந்த இடத்துல இப்படி ஒரு குறிப்பு? தெரியல நிலா. ஆனா இந்த குறிப்புகள் மிகவும் துல்லியமா இருக்கு. இவ்வளவு வருஷமா இந்த எழுத்துக்களும் குறியீடுகளும் இங்கே இருந்திருக்குன்னா நிச்சயம் ஏதோ ஒரு பெரிய விஷயம் இதுல இருக்கு. சசி முகத்தில் ஒரு தெளிவு பிறந்தது. இந்த குறியீடுகளை பார்த்தா இது ஏதோ ஒரு மர்மமான தீவை நோக்கி போகுது. அந்த தீவுல ஏதோ ஒரு ரகசியம் காத்திருக்குன்னு தோணுது. பல ஆபத்துகளும் காத்திருக்கிறது என்றாள் நிலா. ஆபத்தா? அதை அபிமன் பார்த்துக் கொள்வான். நமக்கு எதற்கு பயம் என்றான் சசி. அவர்கள் மூவரும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டனர். ஒரு புதிய சாகசத்தின் அழைப்பு அவர்கள் கண்களில் பிரதிபலித்தது. இந்த குகையும் அதில் கண்டெடுத்த குறியீடுகளும் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறது. அப்போது ஒரு சத்தம், அவர்களுக்கு பின்னால் ஒரு மர்ம உருவம் அவர்களை பின்தொடர்ந்தது.